யூடியூப் நண்பர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமைக்கு உண்டான இன்றைய ராசி பலன்களை நம்ம பார்க்கவிருக்கிறோம். கன்னி ராசிக்கு உண்டான பலன்கள் இன்றைக்கு எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இன்று உங்களுக்கு சகோதரர்களால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. நட்பு வட்டம் விரிவடையும். பொன் பொருள் சேர்க்கையில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படும். கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு நீங்கள் இன்று முடிவு கிடைக்கும். பங்குதாரர்களால் ஏற்பட்ட இன்னல்கள் இன்று அகலும். பாராட்டு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இன்று அனுசரித்து செல்வது நல்லது. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை மேம்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று இன்னல்கள் அகலும் நாளாக இருக்கும். அன்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.